வணக்கம்.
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 வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அம்மா இங்கே வா வா.
அம்மா இங்கே வா வா.
ஆசை முத்தம் தா தா.
ஆசை முத்தம் தா தா.
இலையில் சோறு போட்டு.
இலையில் சோறு போட்டு.
ஈயை தூர ஓட்டு.
ஈயை தூர ஓட்டு.
ஹாய், ஹலோ, வணக்கம் தமிழ் உறவுகளே. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காணொளி கென்யா நாட்டில் வசிக்கக்கூடிய மசாய் பழங்குடியின மக்களுக்கு தமிழ் மொழியை நம்ம அறிமுகப்படுத்தின ஒரு காட்சி. இது மட்டும் இல்லைங்க, ஆப்பிரிக்கா முழுக்க தமிழ் அப்படின்னா என்னன்னே தெரியாத மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தமிழ் மொழியை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த ஒரு முயற்சி தான் இந்த வணக்கம் ஆப்பிரிக்கா இயக்கம். இந்த காணொளியில் ஆப்பிரிக்காவில் பல்வேறு நாடுகள்லையும் எப்படி இந்த வணக்கம் ஆப்பிரிக்கா இயக்கம் தொடர்ந்து பரவிட்டு இருக்குது, என்னென்ன முயற்சிகள் இங்கே எடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத விளக்கமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு காணொளி. தொடர்ந்து பாருங்க.
வணக்கம். வணக்கம். நான் காங்கோ வீரங்க.
வணக்கம் ஆப்பிரிக்கா. வணக்கம் tamilnadu.
வணக்கம், நான் Patience, Bauchi மாநிலம், Nigerian, உங்களை வரவேற்கிறது. நன்றி.
வணக்கம், வாழ்க தமிழ். வணக்கம், வாழ்க தமிழ்.
Vanakkam Tamil, ebidirukingla, nallarukkingla, saaptingla, ina sapadi, nalla padia poitu vaanga, இரவு வணக்கம், நன்றி.
நான் Christina.
Taban.
வணக்கம், நான் Christina.
Angola.
Angola. வணக்கம், நான் Christina, Angola.
Taban.
Cozinheira.
Vanakkam Zambia. Vanakkam Zambia. Vanakkam Zambia. Mauka bwanji, vanakkam Zambia. Mauka bwanji, vanakkam Zambia. Mauka bwanji, vanakkam Zambia. வாழ்க தமிழ். வாழ்க தமிழ். வாழ்க தமிழ்.
Vanakkam Togo.
Vanakkam.
வணக்கம் தமிழ் மக்கள், நான் Malawian.
Africa முத்தமிழ் கூடத்துடைய நோக்கம் வெறுமனே வணக்கம் சொல்ல வைக்கிறதோட முடிய போகிறது கிடையாதுங்க. ஆப்பிரிக்காவில் ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து அந்த ஒட்டுமொத்த கிராமத்தையும் தமிழ் பேசும் கிராமமாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தமிழை சொல்லிக் கொடுத்து அவங்கள முழுக்க முழுக்க ஒரு தமிழ் பேசும் சமூகமாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கிய நோக்கம். அதனுடைய முதற்படியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சின்ன சின்ன உதவிகள், அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையும் செய்ய தொடங்கியிருக்கிறோம். அதில் ஒன்று தான் நீங்கள் இப்போ பார்க்குறது.
இங்கே இருக்கக்கூடிய சிறு குறு ஏழை விவசாயிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரியான நிழற்குடைகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம் Nigeria.
வணக்கம் Nigeria.
வணக்கம் Nigeria.
வணக்கம் Nigeria.
வணக்கம் Nigeria.
வணக்கம்.
வணக்கம் Nigeria.
வணக்கம் Nigeria.
வணக்கம் Nigeria. Mommy say Vanakkam Nigeria. Vanakkam Nigeria.
வணக்கம்.
Up Vanakkam Nigeria. Vanakkam Nigeria. Thank you very much.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Vanakkam.
வணக்கம் Nigeria.
Vanakkam Nigeria.
Yeah, I dey see.
வணக்கம்.
Thank you, Nigeria.
Thank you, thank you. Welcome. Thank you, Nigeria. Thank you.
வணக்கம். வணக்கம்.
Welcome. Money come. Money come. Money come. Money come.
Nigeria.
Welcome, Nigeria. Thank you. Welcome, Nigeria. Thank you.
நன்றி, வணக்கம்.
நன்றி. Welcome.
Come, madam, come, come. You join now. Come. It's your umbrella. Come, come front.
Go inside, go inside. Yes.
Yes.
Nigeria.
வணக்கம், வணக்கம் Nigeria.
Ṣé èèyàn wá ti di wàhálà ni? Ṣé wọ́n kàn tí mo lọ bá? Ṣé mo mọ̀ kọ́ ni mo fi lọ bá?
Your shop is nice. Yeah, develop your shop very well. Huh? Yeah, Baba.
Okay, sir.
Are you happy, Baba?
Thank God.
Yeah.
Umbrella is good. Welcome, welcome.
Thank you.
Welcome, thank you. The company is go up.
வணக்கம். வணக்கம். வணக்கம் Nigeria.
Nigeria.
வணக்கம். வணக்கம்.
Nandri, welcome.
Vanakkam.
Nigeria. Welcome, Nigeria. Welcome, welcome, Nigeria.
எங்களுடைய வணக்கம் ஆப்பிரிக்கா இயக்கத்தின் மூலமாக வெறும் வணக்கம் சொல்ல வைக்கிறது, சின்ன சின்ன உதவிகள் செய்கிறதோட மட்டும் இல்லைங்க, ஆப்பிரிக்க மக்களுக்கு எங்களுடைய தமிழ் கலாச்சாரத்தை ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதிலும் குறிப்பாக பொங்கல் விழா, தமிழர்களும் ஆப்பிரிக்கர்களும் இணைந்து கொண்டாடக்கூடிய பொங்கல் விழா அவ்வளோ அழகாக நாங்கள் சிறப்பாக கொண்டாடி இருக்கோம். இது ஒவ்வொரு வருஷமும் இன்னும் பெரிய அளவில் நாங்கள் கொண்டு போகிறதுக்கு இன்னும் பெரிய பெரிய முயற்சிகளை நாங்கள் செய்ய போகிறோம்.
One, two, three. Hey! Players, are you ready? Shall I start? One, two, three. I count one, two, three. One, two, three. Winner is here.
Vanakkam Empress Joy.
Jennifer. Yes, madam, please introduce yourself.
Vanakkam Empire winner.
Yeah, that's how it sounds.
Vanakkam Empress Victoria. No be Empress. Vanakkam Empress Chizi.
Loudly, loudly.
I say
Vanakkam Empire Abdul.
Empire.
Vanakkam Empire Peter.
No be even Empire. I say Vanakkam
Vanakkam Empire Emmanuel.
Now it's you have to say in Yoruba.
Ẹ káàbọ̀, orúkọ mi ni Meme Bello.
Oh!
Vanakkam Empire Eunice.
Wow, wow, wow.
Vanakkam Empire Pauline.
Vanakkam Empire Hassan.
Vanakkam Empire Martin.
Vanakkam Empire TJ.
விளையாட்டு, பொங்கல் விழா, சிறு சிறு உதவிகள், இது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்வியல்லையும் தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக அறிமுகப்படுத்த தொடங்கியிருக்கோம். குறிப்பாக அவர்களுடைய நடனம் மற்றும் பொழுதுபோக்குகள்லையும் தமிழ் பாடல்களுக்கு நடனம் ஆடுறது, தமிழ் ஆடைகள் உடுத்துறது அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு அறிமுகப்படுத்த தொடங்கியிருக்கிறோம். இது வந்து இன்னும் இது வந்து நாங்கள் போட்டிருக்கிறது ஒரு சிறிய விதை தான். இன்னும் இது அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நிச்சயம் நகரப்போகுது.
Vanakkam Africa. Vanakkam India. Vanakkam Tamil Nadu. Vanakkam Africa.
Vanakkam Tamil Maka.
Amene untengesa. Again.
Vanakkam Tamil Maka. Vanakkam.
Inasikana.
ஏற்கனவே சொன்னபடி இப்போ போட்டிருக்கிறது ஒரு சிறிய விதை தாங்க. இது இன்னும் பெரிய விருட்சமாக வளர்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது.
இந்த தமிழ் குடில் என்ன திட்டம் அது? அதாவது தமிழை பரப்புவது அல்லது தமிழை ஒரு கிராமமாக உருவாக்குவது அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன மாதிரியான முன்னெடுப்பு அது?
மேடம், முதல்ல வந்து வணக்கம் ஆப்பிரிக்கான்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை உருவாக்கணும் மேடம், மூமெண்ட். இந்த வணக்கம் ஆப்பிரிக்கா மூமெண்ட்டுங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் அப்படின்னா என்னன்னே தெரியாத மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா ஆப்பிரிக்க நாடுகளில். அந்த மக்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதன் மூலமாக அந்த தமிழை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி தான் அந்த வணக்கம் ஆப்பிரிக்கா இயக்கம். இது வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் தொடங்கினதும் எல்லா ஆப்பிரிக்க மக்களையும் வணக்கம் சொல்லி அவங்களுக்கு அறிமுகப்படுத்து, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஃபோன் எடுத்தால் கூட நீங்கள் வணக்கம் ஹலோ அல்ல அது வணக்கம் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரங்கள் எல்லாத்தையும் நாங்கள் முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். இதோடைய அடுத்த கட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கிராமம். ஒரு ஆப்பிரிக்க கிராமத்தை தேர்ந்தெடுத்து அந்த அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் வந்து தமிழ் பேசும் மக்களாக மாற்றணும். அந்த மொத்த கிராமத்தையும் ஒரு தமிழ் பேசும் கிராமமாக மாற்றணும் அப்படிங்கிறதா மேடம் இதோடைய திட்டம். நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா. Nila means moon. Moon, moon, moon. Okay. Nila means moon, moon. Okay.
Vanakkam.